ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சிலரது வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க நல்ல அன்பாக இருப்பாங்க, நம்ம கூடவே இருப்பாங்க, நம்ம நம்ம அவங்கள ரொம்ப நம்பி இருப்போம். ஆனால் அவங்க நமக்கு தெரியாமே நமக்கு துரோகம் பண்ணிகிட்டு இருப்பாங்க, கூட இருந்து குழி பறிச்சுட்டு இருப்பாங்க. அது நமக்கு தெரியாது. ஆனால் அது கொஞ்ச நாளையில் எப்படியாவது நமக்கு என்ன செய்திரும், தெரிஞ்சிரும். ஏன்னா எப்போவுமே எந்த ஒரு தவறையும் ரொம்ப நாளைக்கு மறைச்சி வைக்க முடியாது, அப்படி தானே? அப்படி கொஞ்ச நாளையிலே நம்ம வந்து அவங்க நமக்கு துரோகம் பண்ணுறாங்க, கூட இருந்து நம்மளை குழி பறிச்சிட்டு இருக்காங்க, அவங்க நல்லவங்கம்மா நம்மகிட்ட நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிய வரும். இப்படி நமக்கு தெரிய வரும்போது எப்படியாவது அவங்கள ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிலாம் ஃபீல் பண்ணுவோம், மனசு கலங்குவோம். இப்போ நம்ம இப்படியெல்லாம் யோசித்து யோசித்து நம்ம லைஃப்பை வந்து நம்ம காலங்கள் தான் போயிட்டே இருக்குமே தவிர அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. இப்படிப்பட்டவங்க உங்கள் கூட இருந்து யாராவது குழி பறிச்சாங்கன்னா, உங்கள் மனசு கலங்கி இருக்குன்னா, அவங்கள எதாவது பண்ணணும்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்னொன்று, யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருக்கிறவங்களுக்கும் இந்த உள்ள வீடியோ. அதனால லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் வந்து நம்ம எப்போவுமே தந்திரம் வந்து பழகி வச்சுருக்கணுங்க. யாருக்கும் குழி பறிக்க இல்லைங்க. அது யார் பறித்த குழியிலையும் நம்ம விழாமல் இருக்கிறதுக்கு நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் தந்திரம் தெரிஞ்சே ஆகணும். அதே போல தான் பணம் இல்லைன்று நம்ம சில டைம் யோசிப்போம். அப்படி இல்லாமல் பணம் நம்மக்கிட்ட இல்லைன்னா இறந்து கிடந்தா வர ஒருத்தங்களுமே வரமாட்டாங்கங்க. ஆனால் பணம் இருந்துன்னு வைங்களேன், ஒரு சின்ன தலைவலியாக நமக்கு இருக்கும். ஆனால் ஆயிரம் பேர் வந்து நம்மளை விசாரிப்பாங்க. வாழ்க்கையில் ஆயிரம் பேரை கூட எதிர்த்து நிற்கலாம். ஆனால் எப்போவுமே ஒருவரை கூட நம்ம எதிர்பார்த்து நிற்கவே நிற்கக்கூடாது. அதே போல தான் மிக சின்ன உதவிக்கு கூட நன்றி சொல்லணுங்க. ஏன்னா மிகச்சிறிய வயசுக்கு கூட மரியாதை காட்டுக்கணுங்க. மிகச்சிறிய அன்புக்கு வர நம்ம கடன் பட்டிருக்கணும். மிகச்சிறிய துயரங்களுக்கும் நம்ம ஆறுதல் சொல்லணுங்க. இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து மனிதாபிமானங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். நமக்கு கிடைச்ச வாழ்க்கை கூட சிலருக்கு வந்து கிடைக்கிறது இல்லை. இந்த உலகத்தில் இருக்கிறாங்க நிறைய பேர் வந்து நமக்கு கிடைச்ச வாழ்க்கை வர கிடைக்காம இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அதை நினச்சி நம்ம கடவுளுக்கு வந்து நன்றி சொல்லணும். அதே போல தான் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் ஏதாவது எந்த உறவாவது இறுதி மூச்சு இருக்கிறது வர நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி பல துரோகத்தை நமக்கு பண்ணியிருப்பாங்க. அவங்கக்கிட்ட எப்போவுமே நம்ம என்ன பண்ணணும்னா வைராக்கியமாக இருக்கணும். அதே போல் உதவி வந்து செய்து பாருங்க, வழிபோக்கன் கூட நமக்கு உறவினராக மாறுவாங்க.
உதவிகளை வந்து கேட்டு பாருங்க, இரத்த உறவுகள் கூட தள்ளி போயிடுவாங்க. தள்ளி நின்று வேடிக்கை தாங்க பார்ப்பாங்க. இவ்வளோதான் இந்த உலகத்தில் இருந்துட்டு இருக்குது. அதே போல் ஒருவனுடைய கோபத்துக்கு கொடுக்கும் மரியாதை கூட அவனுடைய புன்னகைக்கு யாருமே கொடுக்கறதில்ல. சில டைம் பார்த்தீங்கன்னா உண்மை கூட சில நேரம் பொய்யா மாறி போகுதுங்க. எல்லாம் காலத்துக்கு கையில் தான் இருக்குது. அதே போல தான் பிள்ளைகளுக்கு தர்மத்தை போதிச்சு சொல்லி கொடுக்கணும். இல்லைன்னா மற்றவங்களிடந்து அதர்மத்தை கற்றுக்கொண்டுறோம். எல்லா பிள்ளைங்களுக்கும் நல்லது சொல் செய்ய கற்றுக் கொடுக்கும்போது அவங்க நல்லது செய்வாங்க. இல்லைன்னா தீமையின் பாதையில் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே போல் சுலபமாக நிராகரிக்கப்பட்ட பிறகு தான் தெரியும், கொஞ்சமாவது நாம சுயநலமாக இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி சில டைம் நம்ம யோசிப்போங்க. அதே போல் சப்பல் செருப்பை போட்டுட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம். திடீ திடீர்னு அந்த செருப்பை அத்துட்டுனா அந்த செருப்புக்கு வர ஒரு வீட்டில் இடம் உண்டு. ஆனால் இறந்து போன மனிதனுக்கு ஒரு நாளைக்கு மேலே வீட்டில் இடம் இல்லைங்க. உடல் வந்து பொய்யானது. இவ்வளோதான் மனிதனுக்கு மரியாதை இருக்குது. அதே போல் குள்ள நரிக்க புத்தி ப தெரியும்ல, கொஞ்சமாவது நம்மளுக்கு இருக்கணுங்க. குழி பறிக்க இல்லைங்க, அடுத்தவங்க பறிக்கக்கூடிய குழியில் நம்ம விழாமல் இருக்கிறதுக்கு. வெகுளித்தனமாக நம்ம இருந்தோன்னா கண்டிப்பாக அடுத்தவங்க பறிக்கிற குழியில் நம்ம கண்டிப்பாக விழுந்துருவோம். அதனால கொஞ்சம் நமக்கு தந்திரம் தெரிகிறது ரொம்பவே நல்லதுன்னே சொல்லுவேன். ஒரு ஊசி வந்து தங்கத்தில் செய்திருக்குன்னு வைங்களேன், அதை எடுத்து கண்ணில் குத்துவீங்களா? எப்படிங்க அப்படின்னு யோசிக்கலுங்க. அதே போல தாங்க எவ்வளவு நெருக்கமான உறவானாலும் நம்ம உணர்வை வந்து மதிக்க தெரியாதவங்க கிட்ட போய் இருந்து நம்ம அன்பை கொடுத்து ஏமாறதை விட அங்கே இருந்து நம்ம ஒதுங்கி இருக்கிறது ரொம்பவே நல்லது. உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கணும்னா இந்த மனிதர்கள்ட்ட பழகணுங்க. எந்த மனிதர்னு பார்க்குறீங்களா? ஒன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி உங்களை ஊக்கப்படுத்திட்டே இருப்பாங்க தெரியுமா? அப்படிப்பட்ட மனிதர்கள்ட்ட போய் பழகுங்க. அவங்க தான் நீங்கள் விழுந்து அல்லும் உங்களை தாங்கி முன்னேற செல்ல உதவி புரிவாங்கங்க. அதே போல் நமக்கு கிடைச்ச வாழ்க்கை கூட பலருக்கு கிடைக்காத போது கடவுள் நமக்கு இந்த வாழ்க்கையை தந்திருக்கிறாரே அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கோ கட நன்றி சொல்லதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். அதே போல் நம்ம வாழ்க்கையில் நமக்குன்னு சில தன்மானங்கள், திமிரு எல்லாமே இருக்கணுங்க. அதை வந்து யாருக்காகவும் எங்கேயும் நம்ம விட்டு கொடுக்கவே கூடாது. தன்மானம் இழந்துன்னா நம்ம மனசு ரொம்பவே காயப்படும். அதே போல தான் வலிமையையும் உணர்ச்சியையும் சாதிப்பதை விட பொறுமையும் காலமும் அதிகமாக சாதித்து விடுவது ரொம்பவே நல்லது. அதே போல் சிலரது வாழ்க்கை பார்த்தீங்கன்னா மெழுகுவத்தி போல தான் இருக்கும். தூரத்திலிருந்து பார்த்தா ஒளி மட்டும்தான் தெரியும். ஆனால் அவங்க பக்கத்தில் போய் பார்த்தா தான் அவங்க உருகி கண்ணீர் வடிக்கிறதே வெளியே தெரியுங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா நம்பினவங்க உங்களுக்கு குழி பறிச்சிட்ருக்காங்கன்னு தெரியுதா? அவங்கக்கிட்ட ஒன்றே ஒன்று சொல்லுங்க. என்ன அப்படின்னா, நீ இன்னைக்கு என்னை குழி பறித்து ஏமாத்திட்டு இருக்கிற, ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் உன் வாழ்க்கையில் யாராவது ஒருத்தங்க வந்து உனக்கு குழி பறிப்பாங்க அப்படின்னு சொல்லுங்க. அதே போல தான் உண்மையாக இருந்து என்ன பயன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாமே யார் யாரெல்லாம் யாருக்காவது உண்மையாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிறது என்னென்னா கெட்ட பெயர் தாங்க கிடைக்கும். இந்த உலகத்தில் வேஷம் போடக்கூடிய உறவுக்கு நடுவில் உண்மையாக பாசம் காணிப்பாங்க பாருங்க, அந்த பாசம் தோற்று தாங்க போகுது. இந்த மானங்கெட்ட மனசுக்கு தான் தெரியறதில்ல அது பாசம் இல்லை, சரியான வேஷம்னு சொல்லி. இங்கே சில டைம் வந்து மரணம் வர மண்டியிடுங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? தாங்கி பிடிக்கிறதுக்கு நம்ம அம்மா, தூக்கி நிறுத்த சிறந்த அப்பா, நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லக்கூடிய உண்மையான நண்பன், அன்புலேயும் பண்புலேயும் அழகாக இருக்கிற சிறந்த மனைவிங்க, பேர் சொல்லக்கூடிய நல்ல ஒரு பிள்ளை, இவ்வளோ ஒருத்தங்க வாழ்க்கையில் இருந்துன்னா மரணம் கூட மண்டி போட்டு போகுங்க. அதே போல தான் வாழ்க்கையில் நோய் இல்லாமல் வாழணும் அப்படின்னு சொல்லி நினைக்கணுங்க. ஆனால் அடுத்தவரை நோகடித்து வாழணும்னு மட்டும் ஒரு நாளுமே நினைக்கக்கூடாது. அது நம்ம வாழ்க்கையை அழிச்சிரும். நம்ம வாழ்க்கையில் சில நேரம் வந்து நிதானம் தவறி நம்ம பேசுவோம். இப்படி நிதானம் தவறும் போதெல்லாம் ஒன்றை மட்டும்தான் நினைக்கணும். என்னென்னா வார்த்தை வந்து கூர்மையானது. நம்ம எப்போ வேணாலும் அந்த வார்த்தை சிதைக்க கூடும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கணும். அதே போல் பேசக்கூடிய வார்த்தை நம்மளாக தான் இருந்தாலும் கேட்குற காது வந்து மற்றவங்களது. அந்த வார்த்தைகளை பார்த்து பேசணும். பிறர் மனம் பாதிக்காத வகையில் நம்ம பேசணுங்கிறதுல கொஞ்சம் கவனமாகவே இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதிகமாக எதுக்குமே ஆசைப்படக்கூடாது. ஏன்னா நமக்கு எது தேவையோ அதை மட்டும்தான் நம்ம ஆசைப்படணும். இப்படி அளவோடு இருந்தால் நம்ம ஆசைப்படாதது வரை நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நம்பினவங்க உங்களை குழி பறிச்சுட்டு உங்களுக்கு துரோகம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, அது தெரிய வந்துன்னா கவலைப்படாதீங்க. நீங்கள் அவங்ககிட்டருந்து கொஞ்சம் வெளியே விலகி வந் வந்துடுங்க. இவங்களா இருந்துட்டு இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினைக்காம இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லி நினைங்க.
அவங்கக்கிட்ட நீ இன்னைக்கு எனக்கு குழி பறிச்சிட்ட, நாளைக்கு இன்னொருத்தங்களால் நீ இதே மாதிரி மாட்ட போகிற அப்படின்னு சொல்லி மௌனமாக சிரிச்சிட்டு நீங்கள் வெளியே வந்துடுங்க. அதே அவங்களுக்கு சிறந்த ஒரு பதிலடியாக இருக்கும். இதை கேட்டு இவங்களுக்கு போய் நம்ம இப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ண வர செய்வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.